பிறரை பற்றி கேள்விப்பட்டால் அல்லாஹ்விடத்திலே அதை ஒப்படைத்து விட்டு அமைதியாக இருப்பார். ஏதாவது மானக்கேடான காரியங்கள் அல்லது பொடுபோக்காக இந்த உலகத்துடைய அம்சங்களுக்காக, விசுவாசங்களுக்காக ஏதாவது நடத்தப்பட்டால் மூமின் அமைதியாக அதை விட்டு கடந்து சென்று விடுவான். எத்துணை லைக்குகள், எத்துணை ஷேர்கள், எத்துணை கமாண்டுகள், கமாண்டு கொடுத்தவர்கள், ஷேர் கொடுத்தவர்கள், அதை பதிவு செய்தவர்கள், அதற்கு கீழே தங்களுடைய பதிவை இறக்கியவர்கள், அவர் அப்படித்தான், இவர் இப்படித்தான், இவரை பற்றி எனக்கு தெரியும், இவர் இப்படித்தான் செய்வார் என்று எனக்கு முன்னாலேயே தெரியும் என்று யாரெல்லாம் பதிவு செய்தீர்களோ, ஒரு வேளை நாளை மறுமையில் அவர் குற்றமற்றவராக அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னித்தால் அவருக்கு பின்னால் உங்களுடைய நன்மைகளை கொடுப்பதற்காக அவர்களுக்கு பின்னால் வருவீர்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. மனில் முஃப்லிஸ். யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே, எம்முடைய எதிரிகள் அழகாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள், சோபாக்களிலே உட்கார்ந்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்கிறார்கள் இந்த முஸ்லிம்கள்? நாம் செய்ய வேண்டிய பணியை, நாம் ஏற்படுத்த வேண்டிய பகைமையை, வெறுப்பை அவர்களுக்கு உள்ளால் அவர்களே ஏற்படுத்திக் கொண்டு, அவர்களே அவர்களுக்கு பட்டம் சுமத்திக் கொண்டு, அவர்களே அவர்களை அடித்துக் கொண்டு, அவர்களே அவர்களை கொலை செய்து கொண்டு, அவர்களே அவர்களுடைய பள்ளிகளை இடித்துக் கொண்டு, அவர்களே அவர்களுடைய பள்ளிகளுக்காக போராடி கொண்டு முஸ்லிம் சமூகம் இவ்வளவு மகிழ்ச்சியாக, இவ்வளவு சந்தோஷத்திலே, இவ்வளவு கண்ணியத்திலே வாழ்கிறது என்று எம்முடைய எதிரிகள் எம்முடைய இரத்தங்களை சுவைக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள் எல்லாம் அமைதியாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு முஸ்லிமிடத்திலே உன் எதிரி யார் என்று கேளுங்கள், முஸ்லிமுடைய பெயரை சொல்லுவான். உன் கண்ணியத்தை இழுக்காக்கியவன் யார் என்று கேளுங்கள், முஸ்லிமுடைய பெயரை சொல்லுவான். உனக்கு இந்த உலகத்திலே விரோதி, துரோகி யார் என்று கேளுங்கள், முஸ்லிமுடைய பெயரை சொல்லுவான். ஐயோ அந்த பின் ஹாதா புஇஸ்து லிஉத்தம்மிம சாலிஹல் அஹ்லாக், புஇஸ்து லிஉத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய குணத்தை சுத்தப்படுத்த வேண்டும், குணத்தை சீரமைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் உங்களுக்கிடையில். யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே.